அதனைத் தொடர்ந்து மங்கள நாணை தலைவர் அவர்கள் வழங்க மணமகன் மணமகளுடைய கழுத்தில் மங்கள நாணை அணிவிப்பார். இப்பொழுது மணமக்கள் மாலையை மாற்றிக் கொள்கிறார்கள். மணமக்கள், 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 மணமக்கள் எல்லாமே எழுந்து வாழ்க சொல்ல. மணமக்கள், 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 மணமக்கள். தலைவர் எழுச்சி தமிழர் மங்கள நாணை மணமகளிடத்தில் கொடுத்து இந்த இல்லற இணையத்தை தொடங்கி வைக்கிறார். தன்னுடைய திருக்கரங்களால் மங்கள நாணை தலைவர் அவர்கள் வழங்க மணமகன் மணமகளுடைய கழுத்தில் அணிவிப்பார். பெற்றோர்கள் நல்வாழ்த்துக்களோடு தலைவர் எழுச்சி தமிழர் மங்கள நாணை அண்ணன் அன்பழகனார் அவர்கள் தலைவர் எழுச்சி தமிழரிடத்தில் மங்கள நாணை வழங்க தலைவர் எழுச்சி தமிழர் மங்கள நாணை மணமகனிடத்தில் கொடுத்து மணமகனுக்கு மாலையை அணிவிப்பார். மங்கள நாணை அணிவிப்பார். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மண மக்கள் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, மண மக்கள் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மண மக்கள் வாழ்கவே.
மண மக்கள் வாழ்கவே, இல்லறத்தை இனிதாய் தொடங்கும், இல்லறத்தை இனிதே தொடங்கும், மண மக்கள் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
இல்லறத்தை இனிதாய் தொடங்கும், இல்லறத்தை இனிதே தொடங்கும், மண மக்கள் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மண மக்கள் வாழ்கவே.
மண மக்கள் வாழ்கவே, மணவிழா தலைவன் தமிழரசனும் மணவிழா தலைவி லோகேஸ்வரியும் வாழ் வாழ்ந்து வாழ்கவே, வாழ் வாழ்ந்து வாழ்கவே, மண மக்கள் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மண மக்கள் வாழ்கவே.
மணவிழா தலைவன் மணவிழா தலைவி லோகேஸ்வரியும் வாழ் வாழ்ந்து வாழ்கவே, வாழ் வாழ்ந்து வாழ்கவே, மண மக்கள் வாழ்க வாழ்க வாழ்கவே, மண மக்கள் வாழ்கவே.
எழுச்சி தமிழர் தலைமையில் இல்லறத்தை இனிதே தொடங்கும், மணமக்கள் வாழ்கவே, வாழ் வாழ்ந்து வாழ்கவே.
எழுச்சி தமிழர் தலைமையில் இல்லறத்தை இனிதே தொடங்கும், மணமக்கள் வாழ்கவே, வாழ் வாழ்ந்து வாழ்கவே.
புரட்சியாளர் அம்பேத்கர், அறிவர் எழுச்சி தமிழர் ஆகியோரின் கொள்கை வழியில் வாழ் வாழ்ந்து வாழ்கவே, மணமக்கள் வாழ்கவே,
புரட்சியாளர் அம்பேத்கர், அறிவர் எழுச்சி தமிழர் ஆகியோரின் கொள்கை வழியில் வாழ் வாழ்ந்து வாழ்கவே, மணமகள் வாழ்கவே.
அடுத்ததாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மணமக்களுடைய பெற்றோரிடத்தில் மணமக்களை வாழ்த்துக்களை பெற இருப்பார். மணமக்கள் அதை நெறிப்படுத்துவார். எல்லாருமே தயவு செய்து எல்லாரும் ஓரம் வாங்க. தலைவரிடத்தில் மணமக்கள் வாழ்த்துக்களை பெறுவார்கள். மணமக்கள் தலைவர் எழுச்சி தமிழிடத்தில் வாழ்த்துக்களை பெறுகிறார்கள்.
பெற்றோரிடத்தில் முதலில் வாழ்த்துக்களை பெறுகிறார்கள். மணமகனின் பெற்றோரிடத்தில் வாழ்த்துக்களை பெறுவார்கள். அதனைத் தொடர்ந்து மணமகளின் பெற்றோரிடத்தில் மணமக்கள் வாழ்த்துக்களை பெறுவார்கள்.
ஏம்பா மேடையில தேவையில்லாத நிறைய பேர் இருக்கீங்க, தயவு செய்து கீழே இறங்குங்க.
தலைவர் எழுச்சி தமிழரிடத்தில் மணமக்கள் வாழ்த்துக்களை பெறுவார்கள். பண்டிதர் அயோத்திதாசரின் வழியில் 150 ஆண்டுகளுக்கு முன்பாக பண்டிதர் அயோத்திதாசர் இது போன்ற ஒரு புரட்சிகரமான திருமணத்தை நடத்தி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இந்த இல்லறத்தை நடத்தி வைத்திருக்கிறார்கள். மணமக்கள் அண்ணன் அன்பழகனிடத்தில் வாழ்த்துக்களை பெறுவார்கள். தலைவர் அவர்கள் மணமக்களை வாழ்த்துகிறார். பொதுச் செயலாளர் அவர்கள் மணமக்களை வாழ்த்துகிறார். பொதுச் செயலாளரிடத்தில் மணமக்கள் வாழ்த்துக்களை பெறுகிறார்கள். செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பனையூர் பாபு அவர்கள் மணமக்களை வாழ்த்துகிறார். தயவுசெய்து எல்லாம் கீழே இறங்குங்க. அதனைத் தொடர்ந்து வாழ்த்துரைக்கு முன்பாக தலைவர் அவர்கள் மணமக்களிடத்தில் உறுதிமொழியை சொல்ல மணமக்கள் உறுதிமொழியை ஏற்பார்கள். மணமக்கள் உறுதிமொழியை ஏற்கிற நிகழ்வு. தலைவர் எழுச்சி தமிழர் உறுதிமொழியை சொல்ல மணமக்கள் உறுதிமொழி ஏற்பார்கள்.
ஏம்பா கொஞ்சம் ஸ்டேஜ்ல இருந்து கொஞ்சம் பாதி பேர் கீழே இறங்குப்பா. போட்டோவுக்குலாம் கொஞ்சம் கரெக்டா போஸ்ட் கொடுக்குறீங்களா? கொஞ்சம் இறங்குங்க, எல்லாம் இறங்குங்க. கார்ட்லெஸ் போயிட்டேனா?
Hello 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 hello.
Chengalpattu மாவட்டம் செய்யூர் வட்டம் சூனாம்பேடு கிராமத்தை சார்ந்த திரு சு.க. அகிலன், திருமதி கண்ணகி ஆகியோரின் திருநிலைச்செல்வன் தமிழரசன் என்கின்ற நான் புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை பகுதியைச் சார்ந்த திரு சங்கர், திருமதி பச்சையம்மாள் என்கின்ற தனலட்சுமி ஆகியோரின் திருநிறைச்செல்வி லோகேஸ்வரி என்கின்ற சினேகா அவர்களை எனது வாழ்க்கை துணைவியாக உங்கள் முன்னிலையில் பெரியோரின் நல்வாழ்த்துக்களோடு.
மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். வாழ்க்கையில் எதிர்வரும் இன்பத் துன்பங்களை இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்வதோடு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக நடத்துவோம் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் வழி நின்று எங்களால் ஆன வகையில் சமூக பணி ஆற்றுவோம் என்றும் உறுதியேற்கிறேன்.
அதன்படியே நானும் உறுதியேற்கிறேன்.
மணமக்கள், மணமக்கள், மணமக்கள்.
வாழ்க வாழ்க வாழ்க. அடுத்ததாக அனைவரும் அமரவும். நல்லா உட்காருங்க. வாழ்த்துறை ஏற்கனவே அறிவித்தவாறு மூன்றே பேர் தான்.
கொஞ்சம் வழி விடுங்க.
தொடக்கமாக
ஏமா சீட்டு இல்லாதவங்க கீழே இருங்க.
செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் பனையூர் மு. பாபு அவர்கள் தொடக்கமாக மணமக்களை வாழ்த்தி உரையாற்றுவார்.